அப்பாவான சந்தோஷத்தில் இருக்காரு குக்கு வித் கோமாளி பிரபலம் நடிகர் அர்ஜுன் தாஸ் தன்னுடைய இன்ஸ்டாவில் தன்னுடைய காதலுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். குக்கு வித் கோமாளி பிரபலம் இர்ஃபான் அவர்களுக்கு தற்சமயம் பெண் குழந்தை பிறந்திருக்கு. இர்ஃபான் அவர்கள் ரோட்டுக்கடை முதல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரை சென்று எங்கே இருக்க உணவு பிரசித்தி பெற்ற உணவாக இருக்குது அப்படின்னு ஃபுட் ரிவ்யூ பண்ணுவார். இவர் உள்நாடை தாண்டி வெளிநாடுகளுக்கும் சென்று ஃபுட் ரிவ்யூ பண்ணுவார். இவர் தற்சமயம் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிற குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக இருக்காரு. இதையும் தாண்டி சினிமாவில் நண்பன் ஒருவன் வந்தான் என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இர்ஃபான் அவர்கள் தஞ்சாவூரை சேர்ந்த ஆசிஃபா என்ற பெண்ணை கடந்த ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இர்ஃபான் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு பார்ட்டி ஒன்று வச்சு தன் மனைவியின் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை அறிவித்தார். இந்த நிலையில் இர்ஃபான் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன் குழந்தையின் கையை பிடித்தபடி ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி அதில் திடீரென்று என்னுடைய வாழ்க்கை எல்லாம் மாறிவிட்டது, என் இளவரசி இங்கே இருக்கிறார், எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, நான் என்ன நல்லது பண்ணேன்னு தெரியலை, எனக்கு இப்போ இப்படி ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு, என்னுடைய மகிழ்ச்சியெல்லாம் என்னுடைய மனைவிக்கு திருப்ப கொடுக்க போகிறேன், இந்த அதிசயம் எங்கள் வீட்டில் கிடைத்ததால் எங்கள் குடும்பம் வளர்ந்தது என அந்த பதிவில் இர்ஃபான் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவை பார்த்ததும் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் லைக்ஸ்களை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கைதி திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானவர் தான் அர்ஜுன் தாஸ். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு மாஸ்டர், அந்தகாரம், விக்ரம், ரசவாதி என பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இவருடைய குரலுக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் ஒரு நடிகராக தான் நடிகர் அர்ஜுன் தாஸ் அவர்கள் இருக்கிறார். நடிகர் அர்ஜுன் தாஸ் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி ஹார்ட்டெல்லாம் கொடுத்துருந்தாரு. அதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் அந்த ஃபோட்டோவில் இருக்க அதிர்ஷ்டசாலியா இருங்க, உங்கள் காதலியா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்களும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்கள் காதலுடைய பேர் என்ன கேட்குறாங்க. இது உங்கள் காதலுடைய ஃபோட்டோவா இல்லை அடுத்த படத்துக்கான புகைப்படமா நம்ம கேள்வி கேட்குறாங்க. அர்ஜுன் தாஸ் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மலையாள நடிகை ஐஸ்வர்யா லட்சுமியுடன் இருக்கும் புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் பலரும் ஒருவேளை ஐஸ்வர்யா லட்சுமியா இருக்குமே என கேள்வி கேட்டு வராங்க. இதுக்கெல்லாம் நடிகர் அர்ஜுன் தாஸ் அவர்கள் பதில் சொன்னாதான் தெரிய வரும் என்ன நடக்க போகுது என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணியிருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point zero subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.